ஹலோ காய்ஸ், இப்போ எங்கே நம்ம போய்க்கிருக்கோம்னா டைட்டானிக் கப்பல். அங்கே தான் இப்போ வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி போய்க்கிருக்கேன். இப்போ கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஜிஹெச் வழியாக தான் போகிறேன். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். தம்பி பார்த்துடா தங்கமே. ஓகே, இப்போலாம் பாலம் கட்டுறாங்கன்னு ரூட்டுலாம் மாற்றிட்டாங்க. ஸோ பாதெல்லாம் பெருசாக பெரிய லெவலுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சதை வச்சு கேட்டு கேட்டு தான் போகிற மாதிரி இருக்கு. போவோம். ஸோ நம்ம ராங் ரூட்டில் தான் போகிறோமான்னு தெரில. யாரும் இந்த பக்கம் வரல. ஸோ ஆல்மோஸ்ட் ராங் ரூட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, பார்த்து அங்கே போய்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்க எங்கே போய்க்கிருக்கேன் பார்த்தீங்கன்னா தாமரை தொட்டி, அதை தாண்டி ரிசர்வ் லைனில் நோக்கி தான் போயிருக்கேன். ஸோ ரிசர்வ் லைனில் போய் ஐயர் பங்களால தான் நம்ம போகிற அந்த டைட்டானிக் கப்பல் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதை போய் நம்ம எப்படியாவது பார்த்துட்டு இன்னைக்காவது, ஏன்னா அடுத்த மாதத்துக்குள்ளே இந்த மாதத்துல முடியுதுன்னு நினைக்கிறேன், 13ஆம் தேதி என்னமோ. அதனால சீக்கிரம் போய் பார்த்துட்டோம்னா அது ஒரு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குமோ இல்லையா. அப்புறம் போனதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி போக சொன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப முன்னாடியே வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு கால் மேலே கால், ஐயோ ஐயோ எப்பவுமே நான் தான் கால் பண்ணுவேன், டேய் வாங்கடா வாங்கடா எவ்வளோ நேரம்டான்னு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எனக்கு கால் பண்ணுற அளவுக்கு நான் வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒர்க் இருந்துச்சுங்க. அந்த தான் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தான் அப்படியே கிளம்புனேன். கிளம்பும்போது என்னமோ ஈவினிங் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ சடனாக பார்த்தா சன்லைட்டை காணா, அதுக்குள்ளே இருண்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உள்ளே வந்து டைட்டானிக் கப்பில் எப்படியும் லைட் வெளிச்சத்தெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ பகல் டயத்தில் அந்த அளவுக்குலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது. அதனால் நம்ம போன டைம் எப்பயும் பெட்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டே இருக்கலாம். ஸோ ரிசர்வ் லைனில் இதுக்கு முன்னால் அந்த ரோடு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா சொல்லவே முடியாத மோசமாக இருந்துச்சு. ஆனால் கட்டி முடிச்சுட்டு நம்ம இதில் இப்போ போகும்போது அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போயும் கோரிப்பாளையத்தை ரோடு போட்டுட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சதுக்கு சமமாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் அனுபவிச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
என்னடா ஒரே புழுவிஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கே வந்துடுவேன். இப்போ போயிட்டு அங்கே போய் எப்படிலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அந்த டைட்டானிக் கப்பலில் எனக்கு பிடிச்ச சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு அந்த கை கோர்த்துக்கிட்டு நிற்பாங்க இல்லையா, அந்த சீன், அந்த கரெக்டாக கப்பலோட நுனியில் வந்துட்டு நிற்பாங்க. ஸோ அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனு. ஸோ அந்த சீன்லாம் இங்கே வந்து ஒரு சும்மா ஒரு பொம்மையை வச்சு ஒரு இதாக பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து நல்லா இருக்குன்ற மாதிரியும், கப்பலில் எப்படி இருக்கும், அதாவது வெளியோட்டமாக பார்க்கும்போது உள்ளே வந்து அதிகமாக பொருட்கள்லாம் ஏற்றிட்டு போவாங்க அப்படின்ற பார்வையில் தான் இருக்கும். ஆனால் உள்ள பார்வை வந்து பயங்கரமாக இருக்குது. ரியலாக ஒரு கப்பல் எப்படி இருக்குன்றத ஒரு ஆர்கிடெக்சரோட ஒரு கட்டிடக்கலையோட பண்ணி வச்சிருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் பார்த்தா தான் நம்ம அதை ஃபுல்லாக சொல்ல முடியும். இங்கே நமக்கு அடுத்தவங்க சொன்ன வச்சு தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ போயிட்டு சூப்பராகவே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன், பார்த்துட்டே இருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இப்படி பேசிக்கிட்டா இருக்க முடியாது, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசினா தான் உண்டு. மற்றபடி தனியாக அப்படி மைக் வச்சுக்கிட்டு பேசுகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் இங்கே போயிட்டு என்ன கூத்துலாம் நடக்குதுன்னு பார்ப்போம். அது ரோஸ்லாம் வளையிற சீன்லாம் இருக்குது. அங்கெல்லாம் என்ன காமெடி ஃபன்னு பண்ண போகிறான்னு தெரில, ஒரு இதாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு வழியாக வந்துட்டேன். கடலில் திரிகிற கப்பலை தூக்கி தரையில் விட்ட மாதிரி கதையாக, ஓனான தூக்கி கையிலுக்கு விட்ட கதையை மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. என்ன பையா போகிறேன் போகிறேன் லெஃப்ட் எடுத்துகிட்டு போக சொல்கிறாப்புல. நமக்கு போயிட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நிப்பாட்டிடலாம். ஓகே, இங்கே வந்து நிப்பாட்டியாச்சுங்க. இதுதான் நமக்கு ஏற்ற இடம். ஸோ பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா வாங்கிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 80 ரூபா டிக்கெட்டு, ஆல்மோஸ்ட் 100 ரூபா ஆயிடுச்சுங்க. எனக்கு மொத்தம் 3 பேராக போகிறோம். 3 பேர் கணக்கு பார்த்தா 300 ரூபா ஆகி போச்சே. சடனாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு 300 ரூபா வசூலிச்சுட்டாங்கங்க. ஆனால் அந்த அளவுக்கு உள்ளே ஒர்த்தா இல்லைன்னா செம்ம கோவமாயிருவேன். இருந்தாலும் போவோம் அப்படின்றக்காண்டி தான் போய்க்கிருக்கேன். ஹாய், ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல வரவேற்பு மாதிரி, எப்படி சொல்கிறது, கால் மீதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அது சொல்லலாம், நீட்னஸாக இருக்குது. உள்ளே ஃபஸ்ட்டாக நுழைய ஆரம்பிச்சிட்டேன். பின்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மங்களகரமாக மஞ்சளாக அரைக்கிற மாதிரி நல்லா ப்ளூயிஸில் இருக்குது. ஸோ ஓகே தான், ஒர்த்து தான். ஸ்டார்டிங்கில் ஓகே, இனிமேல் போக போக தான் தெரிய ஆரம்பிக்கும் எப்படி இருக்குன்னு.
இந்த கதவை திறடா டேய், இந்த கதவை திற. இதுக்கு யார் இருக்கு? போ, திறக்க முடியாது போலடா. இங்கிட்டு வந்து அடுத்தது போகலாம்.
கப்பல் இப்படித்தான் இருக்குமா?
கேமரா செக்
இல்லை இல்லை, அந்த ஒழுகிதான் இருக்கு.
என்ன எல்லாம் பழைய பீஸா இருக்கு. ஏன்னு எல்லாம் பழைய பீஸா இருக்கு.
என்ன பழைய
இது பழசு. எல்லாம் கேஸ் ஓல ஓல மாத்துக்க. கேஸ் தான் கேஸ் தான் கேஸ் Market down.
கியாஸோட இந்த கியாஸ் லவர், கியாஸ் உன்னோட லவர். கப்பல் ரொம்ப இதா இருக்குல்ல, ரொம்ப சாஃப்டா இருக்கு.
கப்பல் பழைய கப்பலா இருக்கு.
இந்த இருக்கான இந்த
இந்த வெங்காயத்தை அடிடா, இவனை அடிச்சு கத்தாயுது.
இவன் தான் எல்லாத்துக்கும் ஆச்சு. Wait wait wait,
பயமா உள்ள இருக்கு, காலம் ஆடுது.
அங்கே சைடு இங்கிட்ட
எல்லாம் அந்த பக்கம் நினைக்கிறாங்க. கேஸ் எங்க இருக்கியா?
இந்த இருக்கேன், இருக்கேன் பக்கத்துல இருக்கேன், தொலைஞ்சு போக மாட்டேன்.
அத்தியாசம் எங்க இருக்கியா? வா வா. ஏதோ பண்றேன் பயப்புள்ள.
அந்த வரைஞ்ச இடம் எங்க இருக்கும் பாருங்க.
அந்த அந்த பக்கம் நினைக்கிறேன், கிரௌண்ட் ஃபுல்லா அங்கே நினைக்கிறேன். இல்லையா? இல்ல உள்ள போகணுமா?
இல்ல இங்க இல்ல, ஆனா
இல்ல ரூம்குள்ள போகணும்னு நினைக்கிறேன். நானும் கேஸ் ரூம்குள்ள போலாம்.
தனியா அந்த இந்த இடம் இந்த இடம்.
சும்மா இருப்பாளா?
நீ ம்
ஏய் நல்லா பாரு, எல்லாமே பொண்ணெல்லாம் அடிச்சிருக்காங்க, எல்லாரும் பொண்ணெல்லாம் அடிச்சிருக்காங்க. கடை விழுந்து விழுந்து காலமே
மண்ணாலும் பொன்னாலும் மட்டுமே.
ரோஸ் தான்.
இந்த பத்தியா நீ போய் நின்றா ரோஸ்ல நிக்க மாட்டேன்.
நான் சர்ச்சு போய் அடி வாங்க. சில்ட்ரன்ஸ் ஓகே, நான் எதுக்கு
பாரு.
ரொமான்டிக் ரொமான்டிக் ரொமான்டிக். இனி நான் வேணா அதை கூட சோடா பிடிக்கும்.
வெயிட் வெயிட் அப்படி.
ஏய் ரோஸ் பாவண்டா.
டேய் ரோஸ் கையை பிடிக்கலாமா?
ஏய் ரோஸ்,
நீ போ ரோஸ் கிட்ட போ.
அந்த அப்பானே கலரை கண்டுக்க. என்ன என் கலரை கண்ணங்கிறேன் இருக்கு அந்த ரோஸ். ஏய் வா கியாஸ் இந்தா இருக்கு. ஏய் ஐயோ நான் இருக்கணும். இனி ரோஸ் நெக்லஸ் ஆட்டி போட்டுருமா?
இங்க ஆமா பண்ணு. இதாவது அதையா வந்ததுக்கு இது எப்பறம் எடுக்கிறது?
ஏ வந்ததுக்கு அதையாவது எடுத்துரு. நானும் கையை வச்ச மாதிரி வரமாட்டேன். தண்ணி தாவா
அடிச்சு விடுவாங்கடா பேசாம இரு.
ஸ்க்ரூ போட்டுக்கிட்டீ வரமாட்டேங்குது.
வாய்ப்பு இல்லை. இதாண்டா இதுக்காண்டி தாண்டா பல பேர் அலைவாங்க.
தண்ணி பாவா.
சரி வா, நம்ம ஜோ அவங்ககிட்ட எடுக்க மாட்டாங்க, நம்ம அங்கிட்டு போயிடுவோம்.
சுத்தி வரும்
நம்ம ரிட்டர்ன் வரும்போது பார்த்துக்கலாம்.
ஏதோ பழஞ்ச மூட் பங்களா போற மாதிரி தெரியுது.
ம் இதுக்காக பொறுமை.
சத்திய சொல்றேன்.
அது நீ வேர்க்குது.
ஏசி போட சொல்லுவோம்டா. இல்லை மரப்பலகை தான்டா, மரப்பலகையிலே பண்ணியிருக்காங்க.
திரும்ப அடுத்த உட்காந்துரு.
நல்லா பலகை. அதான் ஆத்தாடி இவன் இவங்க நம்ம போன சீன் ரெண்டரா, நம்ம சொன்ன சீன் வரைகிற இந்த எங்க.
இதா
ஆனால் இதை காணாம்டா.
ஆனாமா கண்டி.
அந்த இருக்கு, அந்த இருக்கு. கேஸ் ரெடி ஆகிக்கடா.
ஏ கேஸ் வாணிதா அடுத்த டேட் வா. இல்ல நாங்க ஏய் தினேஷ், நான் தான் கேஸ் வரைவேன். இத்தனைக்கு இந்த கவுச்ச பிடிச்சிக்க, கவுச்ச பிடி.
நான் தான் ஜாக்.
ஆ வா கேஸ் இந்த போஸ்.
இந்த இடம் ஃபஸ்ட்டு அங்கிட்டு வந்துடுறேன்.
You can't walk in the house. The
And where exactly do you live, Mr. Benson?
Well, right now my address is the RMS Titanic. After that, I'm on God's.
இனி நானும் கேஸ் அந்த போஸ் தரோம், இந்த போஸ் தரோம்.
And you find that sort of rootless existence appealing, do you?
Oh, yes, ma'am, I do. I mean, got everything I need right here with.
கடைசி வரைக்கும் ட்ரெயின் டிக்கெட்ஸ் பாஸ் தெரியும் வரல பாஸ். வேண்டா
ஃபேஸ் தெரியல தினேஷ். Face face face.
டேய் நாளைக்கு குப்பிச்சாடா.
அவனுக்கு ஃபேஸ் தெரியல, தெரியல. கொஞ்சம் தெளிவா தினேஷ் தினேஷ்.
எங்கிட்டா வர? ஓகேவா?
ஆ
உன் கிலோ நான் வெளியே கட் பண்ணுறேன். இந்த ரெடி
இல்லை எல்லாமே ஜூம் ஆகும்.
தினேஷ், அவங்க தண்ணி வாங்க.
ரொமான்ஸ் ரொமான்ஸு
ஏய் இவ்வளவு க்ளோஸா போகாதடா.
No problem.
என்னை விட எப்படி தண்ணி வைக்க முடிச்சாங்க? டேய் நான் தினேஷ் எங்க போசுடா. தினேஷ் நீ தான் செத்தோம்.
வா போலாம், வெளியில போலாம்.
டேய் இதுடா இந்த போஸா?
எது இது?
இந்த போஸ்.
இதெல்லாம் வேண்டாம், இது ரொம்ப ரொம்ப இருக்கு.
ஏய் நான் ஹைட் கடை பண்ண எனக்கு.
இங்கே வந்து இப்போ கியாஸ்
என்ன உள்ள கடையா இருக்கு? என்ன சேல்ஸா?
அவ்வளோதான்.
தானாமா?
சேல்ஸா?
ஆமாம்,
ஆமா அவ்வளோதான்.
அட பாவி.
கியாஸ் இப்போ எல்லாமே வாங்க பாரு மகா.
கேஸ் ஸ்நாக்ஸ் எடுத்தாங்க ஃபர்ஸ்ட் வா.
இங்கே பாரு, அண்ணன் வருஷம் பார்த்தா நீயே பயப்படுவ.
பசிக்கு போயிட்டான்.
ஏன்னா நானே மாசம் கடைசி.
ஏய் செருப்பாடி பண்ணாயே உன்னா
வாங்கி கொடுப்பேன் பாரு, நம்மளே மிரண்டு வருவோம் பாரு.
ஆமா ஆமா.
கியாஸு கடவுளே.
இந்தா பாரு, நீ தான் வாங்கி கொடுக்கணும். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்கே எவ்வளோ வச்சிருக்க? இவ்வளோ இருக்குடா. டே 20 ரூபாய்க்கு மேலே இருக்குடா. அது போதாதா ஸ்நாக்ஸுக்கு?
இருக்கிறது அவ்வளவுதான்.
அது போதும்டா.
அடுத்த மாசம் வரைக்கும் ஓட்டணும்.
இங்கடா டேஸ்ட் கொஞ்சம்
எனக்கு ஏய் எனக்கு போய் பண்ணிட்டு திருப்பாக்கிட்டேன். எல்லா நியூஸ் பார்த்தேன். ஏன் டீச்சர் கிடையாது? அப்புறம் அட்ரா மாட்டோம் அங்கிட்டு போவோம்.
ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க.
நீ நல்லா இருக்கு எல்லாரும்.
நம்ம சின்ன பையன்.
அலோ பண்ண மாட்டாங்க. ஏய் நம்மளாம் சின்ன
ம் வாடா ஸ்நாக்ஸ் வாங்கும்டா. பானிபூரி, பேல்பூரி, சோலாப்பூரி, பாவு பச்சி.
ஏய் இதான் எக்ஸிடா?
அங்க என்ன வாங்க வேணாம்? என்னடா இவனை சொல்லுங்கடா. அவங்க சொல்லுங்க.
எனக்கா
ஒரே சின்ன இதுதான்.
அந்த இதை எரிஞ்சிட்டா இதுல ஏதாவது ஒன்று வாங்குற மாதிரி. அது
வாங்கிக்க. மூணு மூணு
என்ன வேணா
இதுல எது
வந்து சொம்பு கவுந்தா போதும்.
ஒரே இல்லை மூணு இல்லையா?
ஒரே ஏரியில
ஒரே இதில் மூணு கவுந்துட்டா எது கொடுப்பியா? இல்லை மூணு பந்து
எல்லாத்தையும்.
எல்லாத்தையுமா?
ஆமாம், ஏதாவது ஒன்று வாங்கி.
எவ்வளோ எவ்வளோண்ணே?
50 ரூபா தான்.
ஒரே இதில் மூணு பண்ணிடுவியா? மூணு பந்தில் ஃபுல்லாக முடிச்சா
உள்ள 80 போட்டுச்சு. அவன் செகண்ட்
மூணு வந்து 150 ரூபால.
ஒரு பந்துக்கு ஒரு தான். அப்படிலாம் இல்லை, இருக்காது ரூல்ஸு.
இதுதான் மூணு பந்து வாங்க. இது வேற.
இங்கிட்ட மூணு பந்தா? சரி,
இது வந்து ஒரு பால் அங்கே விழுந்துச்சுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அந்த பால். ரெண்டு விழுந்துச்சுன்னா ஆமாம், மூணு விழுந்துச்சுன்னா மேலே.
ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி. என்னடா அவர் வெறித்தனமாக தான் இருக்காப்ல. ஆனா
ஐய் ஆள் கரண்ட்ல இருக்காப்ல.
அலியா மேல போமா,
மேலே போய்
போய் சாவி அடிச்சுட்டு வா.
சாவிடிச்சவா
ஆடுவோம்.
ஒன்னு ஒன்னு நானும் சாவி சுத்திட்டு போறோம். நீ நானும் சுத்திட்டு வரோம்.
ஏன்டா ஹைப்பரா இருக்க?
சரி, இந்த அவங்கள பார்ப்போம். அவங்க என்ன பண்றா பாப்பா. டேய், அவங்க என்ன பண்ற பாரு, அதை பாரு.
தம்பி ஹைப்பர் ஆச்சு. உன்ன மாதிரி பல பைசா மேய்க்கல.
குத்துன உடனே ஜம்ப் ஆயிருதுடா. நல்லா டெக்னிக்காண்ட வச்சிருக்காங்க பாருந்தா. ஏன் ஜம்ப் ஆகுறா பாரு. மூணாவது பாலும் போடுறாங்க.
அது சென்டரா போட்டாலும் வெளியே வந்துடும்.
அந்த என்ன போட்டாலும் வரல பாரு.
சென்டரா த்ரோ, சென்டரா போட்டாலும் த்ரோ வெளியே வந்துடும். லாஜிக்கெல்லாம் நான் பண்ண மாட்டாங்க.
லாஜிக்காக நம்ம வச்சுக்க வச்சாலும் யோசிச்சுதான்.
சொம்புலையுமே இருந்தானே மூணு சொம்மே கீழே கவுராது, மூணு மேலே கீழே கவுடும்.
அதான் அதான் அதெல்லாம் டெக்னிக்காக வச்சு காசு பறிப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. வா அடுத்தது போ.
க்ளோஸ் பண்ணுவா
திரும்ப தான் வச்சிருக்கேன். இவங்க என்ன பண்றாங்க பாப்போமா?
பாப்போம். கொலவெல்லாம் கொள்ளுமா பாரு.
தம்பி
அக்கா பிரிஞ்சு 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 போவோம். அப்புறம் பாரு, பிரிஞ்சு பிரிஞ்சு போவாரு.
இல்லை ரெடியே பண்ணலாம்.
உள்ளிச்சு அதான் பண்றான், ஹோல்டு பண்றான்.
அங்கெல்லாம் ஒன்றெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குங்களாண்ணா?
அங்கெல்லாம்
இதெல்லாம் சும்மா கம்பி மாதிரி தானே கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சேஃப்டி இல்லையா?
அது போச்சு. அதான் அந்த அன்னைக்கு உயிர் போயிட்டு வந்துச்சு.
வெளியே ஆத்தி ஒரு 20 இருக்காமா வெட்டி மூடு. குழந்தைய போகிறல எல்லாம் பெருசு சீஸா போயிட்டீங்க. 1 2 3 4 5.
அவ்வளோ சிரிடா ஜோக்கு அப்படி இது ஜோஸுக்கு அப்படி என்ன ஜோஸுக்கு மாதிரி அதே ரோஸுக்கு முத்தம் கிஸ் கொடு.
அங்கிட்ட ஆகிட்டோம் ஹவுஸ் ப்ரோ. டேய் பெருமாடிமே
அது சும்மா கொடு.
குரு குரு பாக்குறேன் யாருமே.
அழகா அழகா.
வா எந்திரி போதும் வா.
நீ போ, நீ போடா.
இல்ல ஆமா இல்ல நல்லாவே இல்ல போட்டோ.
லைஃப்ல.